ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டம் கூடூரை சேர்ந்த ஸ்ரீகாந்த் என்பவர் பாத்தீங்கன்னா மதுக்கடை மேலாளர் கொலை வழக்கில் குற்றவாளி என கண்டறிந்த நீதிமன்றம் அவருக்கு பாத்தீங்கன்னா ஆயுள் தண்டனையும் விதித்திருக்கு. அவர் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்து முதல் நெல்லூர் மத்திய சிறையில் கைதியாகவும் இருக்காரு. பிப்ரவரி பனிரெண்டு அதாவது பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாலு அன்று சிறையில் இருந்து தப்பிய ஸ்ரீகாந்த் இரண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் மாதம் மீண்டும் போலீசாரால பிடிபட்டு அதன் பின்னர் சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்காங்க. ஸ்ரீகாந்த் பாத்தீங்கன்னா சமீபத்துல பரோலுக்கு விண்ணப்பிச்சிருக்காரு. நெல்லூர் மற்றும் திருப்பதி மாவட்ட எஸ்பிகளும் நெல்லூர் சிறை கண்காணிப்பாளரும் ஸ்ரீகாந்த் வெளியே வந்தால் கடுமையான குற்றங்களை செய்யக்கூடும் என கூறி அவருக்கு பரோல் வழங்குவதை எதிர்த்திருக்காங்க. நெல்லூர் மாவட்ட சிறை அதிகாரிகளால் திருப்பதி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. போலீஸ் வாகனத்தில் இருந்து இறங்கி மருத்துவமனைக்கு நடந்து செல்லும் போது ஒரு இருசக்கர வாகனம் அவர் மீது மோதியதில் அவரது கை உடைந்திருக்கு. இதனால பாத்தீங்கன்னா ஸ்ரீகாந்தை மீண்டும் நெல்லூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. விதிகளின்படி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும்போது யாரும் அவரை சந்திக்காம பார்த்துக் கொள்வது போலீசாரின் பொறுப்பாகும். இந்த நிலையில பாத்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் சிறையில் இருக்கும்போது ரவுடி கும்பலை அவரது காதலி அருணா கவனித்து வந்திருக்காங்க. மருத்துவமனையில ஸ்ரீகாந்த் இருந்தபோது அருணாவுடன் தனிமையில் உல்லாசமாகவும் இருந்திருக்காங்க. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்திலும் ரொம்பவே வைரலா பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. நெல்லூர் மாவட்டத்தில் உள்ள சில தலைவர்களையும் தலைமை செயலகத்தில் உள்ள சில உயர் அதிகாரிகளையும் வைத்து ஸ்ரீகாந்திற்கு பரோல் பெற செய்ததாகவும் கூறப்பட்டிருக்கு. இந்த விஷயம் சர்ச்சைக்குரியதாக மாறியதை அடுத்து அரசு பரோலை ரத்தும் செய்திருக்கு. இருப்பினும் ஸ்ரீகாந்த் பரோலில் இருந்து வெளியே வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நேரத்தில் அருணாவுடன் உல்லாசமாக இருக்கும் வீடியோ தற்போது வைரலாகியிருக்கு. மேலும் இந்த குற்ற சம்பவம் நடக்க யார் காரணமா இருக்கும்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.